மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாப்புல இந்த க காசு கேட்ட விஷயமா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஸ்னேகா வந்து ஃபோன் பண்ணி வந்து மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதித்தி மூலமாக ஃபோனை கொடுத்தோன்னே, மணமேடையில் இருக்கிறப்ப இப்போ எதுக்கு ஃபோனை கொடுக்குற அக்கா, உங்ககிட்ட யாரோ ஒருத்தர் முக்கியமாக விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா ஹலோ அப்படிங்கிறாங்க மதுமிதா. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து டோரை வந்து கரெக்டாக திறந்துட்டு லக்ஷ்மிகாந்த் வந்து அந்த ஃபோனை பிடுங்கிடுறாங்க ஸ்னேகா கிட்டேருந்து. பிடுங்கி கீழே போட்டு உடச்சி விட்டுறாங்க. உடச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்னேகாவை வந்து ஆளுங்களை வச்சு இவளை முதல்ல குடோனுக்கு அழைச்சிட்டு போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன மீறி எப்படி நீ கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன்னு பார்த்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ம மதுமிதா வந்து ஃபோனை பண்ணி ஹலோ ஹலோ அப்படிங்கிறாங்க. யாரும் இல்லையே அப்படின்னு. சரி அப்படின்னா ஃபோனை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் பார்த்து சிரிக்கிறாங்க. சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க, ஃபோன் வந்துருச்சு அப்படின்னு. பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து தாலி கட்டுறதுக்கு வந்து கெட்டிமேளம்னு சொல்கிறாங்க. கௌதம் வந்து ஒரு செகண்ட் வந்து நினச்சிட்டு மதுமிதாவை ஆரம்பத்துலேருந்து பார்த்த எல்லா விஷயங்களும் நினச்சி பார்க்குறாங்க. முத முதல்ல ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்து பேசினது, அப்புறம் காரில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது, அதுக்கப்புறமா கடைசியாக வந்து ஜூஸ் குடித்ததுலேருந்து லெமன் எல்லாமே வந்து நினச்சி லிஃப்ட்டில் வந்தது எல்லாம் நினச்சி பார்த்துட்டு தாலி சந்தோஷமாக வந்து கௌதம் மனப்பூர்வமாக வந்து கட்டுறாங்க. அதை மதுமிதாவும் அதே மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. கௌதம் கூட வந்து எவ்வளோ தான் வந்து சண்டை சச்சரவு மாதிரி வந்து போயிட்டு இருந்தாலும் ஆனால் கௌதமோட நல்ல குணம் வந்து நாளுக்கு நாள் வந்து பிடிச்சி அவரை வந்து கணவராக வந்து மனப்பூர்வமாக வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக அவங்களும் வந்து கண் கலங்குறாங்க லைட்டாக. குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்புறமேட்டுக்கு கௌதம் வந்து நெத்தியில் வந்து குங்குமம் வச்சு விட்டுட்டு எல்லாரையும் சபையில் வந்து எந்திரிச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிச்சு நின்று ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கௌதம் ரெண்டு பேரும் வந்து மதுமிதா ரெண்டு பேரும் கீழே வாங்க, கீழே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஆசீர்வாதம் பண்ணுறப்பல கௌதம் ரெண்டு பேரும் நீங்கள் நல்லா இருக்கணும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கௌதம் கிட்ட வந்து மதுமிதா கையை வந்து பிடிச்சி கொடுக்குறாங்க. பிடிச்சி கொடுக்குறப்ப வந்து நான் வந்து என் பொண்ணை வந்து ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டேன், அவள் தான் மொத்த குடும்பத்தையும் வந்து தாங்கி பிடிச்சிருக்கா, அவள் இல்லாமல் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம், அவள் வந்து ரொம்ப துணிச்சல்காரி, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக மூஞ்சிக்கு நேராக பேசிடுவா தவிர மற்றபடி மனசு வந்து குழந்த மாதிரி, அவள் வந்து உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துப்பா, நீங்களும் வந்து மாப்பிள்ளை எனக்கு வந்து அவள் பொண்ணாக இருக்கலாம், ஆனால் உண்மையிலே எங்கள் குடும்பத்துக்கு அவள் அம்மா மாதிரி நின்று தாங்கி தோளில் வந்து சுமந்திருக்கா இத்தனை வருஷம், நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி கையை வந்து ரெண்டு பேருக்கும் பிடிச்சி கொடுக்குறப்ப மேலே வந்து சத்தம் கேட்குது. என்ன இந்த சகுனம் மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே நல்லது தானே அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடித்தோடனே ஒரு செகண்ட் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு க கரெக்டாக வந்து தட்டில் வந்து நகையும் பணமும் வந்து எடுத்து வச்சு இருபத்தஞ்சி பவுனும் இருபத்தஞ்சி லட்சம் நகையும் வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னே ஆமாம் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு வந்து கௌதம் கேட்டோன்னே, இல்லை ஏதோ எங்களால் முடிஞ்சது என் பொண்ணுக்கு செய்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லையே இதெல்லாம் வந்து நான் ஒன்றும் கேட்கவே இல்லையே, நீங்கள் திடீர்னு எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறப்ப, கரெக்டாக வந்து ராமகிருஷ்ணன் வந்து சொல்கிறாங்க, மற்றவங்களாம் எதிர்பார்க்குறாங்கல்ல அதுக்காகவாவது செஞ்சாகணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னோன்னே இந்த பக்கம் சகுந்தலா முகத்தில் வந்து ஈ ஆடலை, வேர்த்து விறுவிறுக்க போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆஹா, இந்த இந்த பையன் போட்டு விட்ருவானோ, இப்போ கௌதம் கிட்டேருந்து நம்ம இப்போ இந்த சின்ன அல்பத்தனமாக காசு கேட்டது வந்து விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் கௌதம் நம்மளை இத்தனை வருஷம் கட்டி காத்த கௌரவம் என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு ஒரு செகண்ட் பயந்துட்டு இருக்கப்ப, இல்லை நான் பொதுவாக சொன்னேன் உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் எதிர்பார்ப்பாங்களா அப்படின்னோடனே, அப்படி யாராவது எதிர்பார்க்குறாங்களா என்ன, யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதா கிட்ட வந்து கேட்குறாங்க. மதுமிதா நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த கல்யாணத்துக்கு பட்ஜெட் போட்டது நீங்கள் தானே அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படின்னு. அப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்ட இவ்வளோ காசு இருந்துச்சா அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, பார்த்தீங்களா இவ்வளோ பட்ஜெட் போட்ட இவங்களுக்கே வந்து தெரியாத லெவலுக்கு நீங்கள் காசு ரெடி பண்ணியிருக்கீங்கன்னா ஏது இவ்வளோ காசு வந்து ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு அப்படின்னோடனே, கடன் வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு. அப்படி கடன் வாங்கி செய்கிற லெவலுக்கு நிச்சயமாக உங்களை யாரோ வற்புறுத்தியிருக்காங்கன்னு தான் இதுலேருந்து நல்லாவே தெரியுது. அதுவும் இத்தனை பேருக்கு முன்னாடி சபையில் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு செஞ்ச காசை வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு நினைக்கிறீங்க. அப்படிங்கும்போது நிச்சயமாக எங்கள் குடும்பத்துலேருந்து யாரோ ஒருத்தர் தான் கேட்டிருக்காங்க. யார் கேட்டிருக்காங்கன்னு இப்போ உண்மையை சொல்கிறீங்களா இல்லை நானாக கண்டுபிடிக்கட்டுமான்னு கௌதம் வந்து செம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்த் வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. யார் கேட்டது அப்படிலாம் கேட்டிருக்க நம்ம வீட்டில் வந்து காசுக்கா பஞ்சம் மாப்பிள்ள அப்படின்னு வந்து சமாளிக்க பார்த்தோன்னா இந்த பக்கம் ராமகிருஷ்ணன் வந்து முறைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சம்மந்தியம்மா எடுத்து சொல்லுங்கள் கௌதமுக்கு, ஏதோ எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்சது செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஆசைப்பட்டு கேட்குறாருப்பா வாங்கிக்க அப்படின்னா, இதை நான் வாங்கிட்டேன்னா உங்களோட கஷ்டத்தை வந்து நான் அப்புறம் என்ன பிரயோஜனம், மதுமிதாவை நான் கல்யாணம் பண்ணதில் அதெல்லாம் உங்கள் காசு பணம்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் அன்பே போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து நான் இருபத்தஞ்சி லட்சம் வந்து சேர்த்து தந்துடுறேன் மாப்பிள்ள அடுத்த ட்ரிப்பு அப்படின்னோடனே, நான் இதையே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் இது வேறு மேற்கொண்டு தரேனுங்கிறீங்களா, கடன் வாங்க போகிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, இத் அதான் சொல்கிறாங்கல்ல கௌதம் வந்து சகுந்தலா வந்து சொல்லிடுறாங்க, காசு பணம்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து செய்யணும் சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உங்களோட வந்து சொந்தமாக எனக்கு வந்து மதுமிதாவை வந்து என் மருமகளாக கொடுத்ததே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. பார்த்தீங்களா என் குடும்பத்தில் வந்து கௌதம் வந்து சொல்கிறாங்க யாருமே எதுவுமே கேட்கல, அதனால் நீங்கள் வந்து தேவையில்லாமல் யாரோ உங்களை வந்து குழப்பி விட்டுருக்காங்க, இதிலேருந்து தெரியுது, நீங்கள் எப்போதும் போல் எப்படி எனக்கு வந்து மரியாதை கொடுப்பீங்களோ அப்படியே இருந்தாலே போதும், இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து என்னை வந்து க கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு வந்து கௌதம் சொல்லிடுறாங்க. இதை பார்த்து மதுமிதாவும் கௌதமை நினச்சி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கரெக்டாக வந்து அங்கே ஜீவாவை வந்து மாயாவை வந்து உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக ஒருத்தரை அழைச்சிட்டு வராங்க வெள்ளை கோட்டுக்காரங்க. அவங்க பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணதுனால தான் வந்து முகத்தில் லைட்டாக வந்து இருக்குது, நான் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள் ச தண்ணியில் வந்து மூஞ்சியை வந்து கழுவிக்கங்க, எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் மாயா வந்து லைட்டாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க கண்ணாடியை பார்த்துக்கிட்டு.
சகுந்தலாவை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி ரேணுகா வந்து சம்மந்திம்மா நான் வந்து கே காசு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக என் பொண்ணை வந்து கஷ்டப்படுத்திடாதீங்க அப்படின்னோடனே, ஆமாம் முதல்ல இதை யார் கேட்டது அப்படின்னு வந்து கேட்டோன்னே, எங்கள் சம்மந்தமாக வேறு யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க, நீங்களாக வந்து சபையில் வந்து ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப வேறு எப்படி சொல்லணும், உங்கள் அண்ணன் தான் கேட்டார் அப்படின்னோடனே, அண்ணன் சும்மா விளையாட்டுக்காக வந்து கிண்டல் பண்ணுறதுக்காக கேட்டிருப்பாரு அப்படின்னோடனே, இல்லை அவர் வந்து உண்மையிலே வந்து உரிமையாக கேட்டார், அவர் மேலே வந்து நாங்கள் எப்படி குறை சொல்ல முடியும் உங்ககிட்ட வந்து அப்படிங்கிறப்ப, அப்போ என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, எனக்கு மதுமிதா வந்து எங்கள் வீட்டுக்கு அனுப்புனா அது மட்டுமே போதும், நான் அவளை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னோடனே, அப்போ நான் வேறு கௌதம் வேறேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னோடனே, சேச்சா அப்படிலாம் நினச்சா எப்படி, உங்கள் ரெண்டு பேரும் நம்பி தானே வந்து நான் என் பொண்ணை வந்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ரேணுகாவை வந்து அனுப்பி விட்டுறாங்க. நான் மதுமிதாவை எதுக்காக வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேங்கிறது இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் நினச்சது எல்லாமே கரெக்டாக நடந்திருக்கு. அவளை வந்து வீட்டு வேலைக்காரியாக நான் வந்து அழைச்சிட்டு போகிறேன், அவெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாமல் இருக்காளே, அந்த ஒரே ஒரு குணத்துக்காக தான் நான் கௌதமியை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்கிறாங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.